சாமிகளா, நம்ம அன்னைக்கு பிளான் பண்ண மாதிரியே நல்லபடியாக எந்த தடங்களும் இல்லாமல் அஞ்சு நாள் கழித்து நம்ம சபரிமலைக்கு வந்துட்டோம்ப்பா. இப்போ சபரிமலை அடிவாரத்தில் தான்ப்பா இருப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் தான்ப்பா ஐயப்பன் கோயில் போயிடலாம்ப்பா. சாமிகளா, நீங்கள் வெயிட் பண்ணதெல்லாம் போதும். இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம ஐயப்பன் கோயில் போயிடுவோம். சாமிகளா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க சாமிகளா. நம்ம சீக்கிரம் ஒன் கே அடிக்க போகிறோம் சாமிகளா. சாமிகளா, நம்ம வள வள வளன்னு பேசாமல் வாங்க, சாங் போட்டுக்கிட்டே நம்ம சபரிமலைக்கு போயிடலாம்.
D J Vinod Remix.
சந்நிதியில் கட்டும் கட்டி சபரிமலை காடு தேடி கட்டுமுடி ரெண்டு கட்டி காந்தமலை ஜோதி காண சபரிமலை பயணம் தானப்பா, சாமி துணையா வந்து சேரப்பா. குருசாமி கால தொட்டு கூடி ஒரு சரணமிட்டு புலியேறும் பொன நினைச்சு புல்லரிக்க சரணமிட்டு காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. சந்நிதியில் கட்டும் கட்டி சபரிமலை காடு தேடி கார்த்திகையில் மாலையிட்டு கனிவாக விரதம் வச்சு மணிமணியா மாலையிட்டு மார்கழியில் பூச வச்சு சபரிமலை பயணம் தானப்பா, சாமி துணையா வந்து சேரப்பா. குருசாமி சொன்னபடி கூடி நல்லா விரதம் வச்சு கருப்பசாமி பொன நினைச்சு காலமால பூச வச்சு காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. சந்நிதியில் கட்டும் கட்டி சபரிமலை காடு தேடி
D J Vinod Remix.
கருப்பு பச்சை ஆடை கட்டி மனசுக்கு ஒரு லாடம் கட்டி துளசியில மாலை கட்டி சரணகோஷ பாட்டு கட்டி சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா. நீலவண்ண ஆடை கட்டி இத்தமுறை மனசில் கட்டி நெய் போட்டு விளக்கேத்தி நேரம் நேரம் ஆட்டு கட்டி காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. சந்நிதியில் கட்டுங்கட்டி சபரிமலை காடு தேடி உத்தரவு வந்ததுன்னு ஊருக்கெல்லாம் ஓலையிட்டு.
ஸோ கைஸ், நம்ம ஒரு வழியாக சபரிமலைக்கு வந்துட்டோம். சாமிகளாக தூங்கினதெல்லாம் போதும், எந்திரிங்க எந்திரிங்கப்பா, டோரெல்லாம் திறந்துட்டாச்சு, வாங்கப்பா டக்குன்னு ஐயப்பனை கும்பிட்டு வந்துடலாம்ப்பா.
சரி.
சரி, சாமிங்கெல்லாம் வருவாங்க, சரி வாங்க நம்ம போய் கும்பிட்டு வரலாம் சாமியை. இப்போ பதினெட்டு படி ஏற போகிறோம், சாமியை பார்க்க போகிறோம். சாமிகளா சீக்கிரம் வாங்க. இப்போ நான் போய் ஃபஸ்ட்டு கும்பிட்டு வரேன். சாமியே சரணமையப்போ. ஐயப்பா, என் ஆசையை மறக்காமல் நிறைவேற்று வையப்பா. நம்ம சீக்கிரம் ஹண்ட்ரட் கே போகணும்ப்பா ஐயப்பா, நீ தான் கூட இருந்து காப்பாற்றணும். ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. சரி இப்போ வாங்க நம்ம போய் மணி அடிக்கலாம். மூணு மணி அடிக்கலாம், மூணு மணி அடிக்கலாம். ஒன்று ரெண்டு ஆ மூணு மூணு மணி அடித்தாச்சு. இப்போ வாங்க உங்களுக்கு பேனை சுற்றி காமிக்கிறேன். பதினெட்டு படி விட்டு கீழே இறங்கிடலாம், பதினெட்டு படி விட்டு கீழே இறங்கிடலாம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு பேனை சுற்றி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஐயப்பான்னு எழுதி, அப்புறம் ஐயப்பன் ஃபோட்டோ, அப்புறம் மாலை கொடுத்துருப்போம். அப்புறம் அதே மாதிரி தான் மாலை கொடுத்துருப்போம் சைடில். அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பன் ஃபோட்டோ, அப்புறம் கீழேயும் மாலை தான். அப்படியே சைடில் போனீங்கன்னா அங்கேயும் மாலை தான்.
நம்ம
எடுத்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஐயப்பன் கோயில் ட்ரிப்பு ஒரு வழியாக முடிஞ்சுப்பா. சரி கைஸ், நெக்ஸ்ட் ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.